நடிகர் அஜித்குமார் ஒரு பிரபல தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லி இருக்காங்க. நடிகர்கள் அரசியலுக்கு வருவது தொடர்பான தன்னோட கருத்தை ஷேர் பண்ணி இருக்காரு. அரசியல் தொடர்பான லட்சியம் எதுவும் கிடையாது எனக்கு. திரைத்துறையை சேர்ந்தவங்க அரசியலுக்கு வருவது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஜனநாயகத்தில் சிறப்பான விஷயம் அப்படின்னா மக்கள் தங்களுக்கான தலைவர்களை தாங்களே தேர்ந்தெடுக்கிறாங்க. திரைத்துறையினர் மட்டுமல்ல, யாரா இருந்தாலும் அரசியலுக்கு வந்து தங்களால் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு நினைச்சா நான் மனதார வாழ்த்துகிறேன். மக்கள் ஒரு திரைப்படத்தை பார்த்துட்டு அதை நிறைய விமர்சனங்கள் சொல்லலாம். ஆனால் தெளிவுரை சேர்ந்த எவரும் மோசமான படத்தை எடுக்கணும்னு நினைப்பது இல்ல. வெற்றிக்கான ஃபார்முலா தெரிஞ்சுட்டா எல்லா படங்களும் சக்சஸ் தான். அரசியலும் வெளியிலிருந்து கொண்டு விமர்சனம் செய்வது மிகவும் எளிது. ஆனால் களத்தில் இறக்குறவங்களுக்கு தான் அது தெரியும் அதோட கஷ்டம் என்னன்னு. 140 கோடி மக்கள் தொகையை கொண்ட ஒரு நாட்டில் இருக்கும் எல்லோரையும் எல்லா நேரத்திலும் திருப்திப்படுத்துவது ரொம்ப கஷ்டம். சிலர் தவறான நோக்கங்களுக்காகவும் அரசியல் இருக்காங்க. ஒருவர் அரசியலுக்கு வருவது அப்படிங்கிறது 100% துணிச்சலான முடிவு அப்படின்னு சொல்லி அஜித்குமார் அவர்கள் சொல்லி இருக்காங்க.